الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فصل لربك وانحر. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: سمنوا ضحاياكم فإنها على الصراط مطاياكم، أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய நாளிலே இங்கு வீற்றிருக்கிற நம் எல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனுக்கு மிக விருப்பமான, இறைவனால் இரசூல் நபியால் வலியுறுத்தி சொல்லப்பட்டுள்ள குர்பானி என்கிற இபாதத்தை இன்னும் ஒரு சில தினங்களில் நிறைவேற்றுவதற்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குர்பானியை குறித்து குர்பானியினுடைய வழிமுறைகளாக, நெறிமுறைகளாக, சட்டங்களாக நாம் கவனத்திலே கொள்ள வேண்டிய முக்கிய செய்திகளை இன்றைய ஜுமுஆவுடைய நேரத்திலே பேசுவதும் கேட்பதும் பொருத்தமான செய்தியாகவே தெரிகிறது. அன்பானவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்பானியை குறித்து அருள்மறையாம் திருமறையிலே சொல்கிற போது நபி அவர்களை பார்த்து சொல்கிறான், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். ஃபஸல்லி லிரப்பிக, நபியே உங்கள் ரப்புக்காக நீங்கள் தொழுங்கள், வன்ஹர் இன்னும் குர்பானியை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே குர்பானியை நபி அவர்களின் மீது இந்த இபாதத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று கூறியிருக்கிறார். இந்த வசனத்தினுடைய தெளிவுரைகளிலே நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. வன்ஹர் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறியிருக்கிறான். யாரெல்லாம் குர்பானி கொடுப்பது, பிறந்த குழந்தைகளின் மீதும் குர்பானி கொடுக்க வேண்டுமா என்ற ஒரு வினா நம்மிடத்திலே எழுகிறது. மார்க்க அறிஞர்களின் மூலமாக இந்த வசனத்தினுடைய தெளிவுரைகளிலே நமக்கு சொல்லப்படுகிறது, 5 விதமான நிபந்தனைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அந்த மனிதரின் மீதுதான் குர்பானி கடமையாகிறது. முதலாவது நிபந்தனை, குர்பானி ஒரு மனிதரின் மீது கடமையாக வேண்டும் என்று சொன்னால் அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, அவர் சுதந்திரமானவராக இருக்க வேண்டும், யாரிடத்திலும் அடிமையாக இருக்கக்கூடாது. மூன்றாவது நிபந்தனை, அந்த மனிதர் புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும், அதாவது பைத்தியமாக இருக்கக்கூடாது. அப்படி ஒரு மனிதர் இருந்தால் அந்த மனிதரின் மீது குர்பானி கடமையாகாது. நான்காவது நிபந்தனை, பொருளாதார வசதியை பெற்றவராக இருக்க வேண்டும். இது நான்காவது நிபந்தனை. பொருளாதார வசதி என்று வருகிற போது அதிலே பல்வேறு அம்சங்கள் இருக்கிறது. தங்கத்தை பொறுத்தளவிற்கு ஒரு மனிதரிடத்திலே 10.75 பவுன் 87.5 கிராம் தங்கமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த மனிதரின் மீது ஷரியத்துடைய பார்வையிலே குர்பானி கடமையாகிறது. அல்லது ஒரு மனிதரிடத்திலே தங்கம் இல்லை, வெள்ளியாக வைத்திருக்கிறார், 612.5 கிராம் வெள்ளி இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 10, 11, 12 குர்பானியுடைய இந்த 3 தினங்களிலும் அந்த மனிதரிடத்திலே இருந்தால் அந்த மனிதர் இஸ்லாமிய ஷரியத்தினுடைய பார்வையிலே பொருளாதார நிறைவு பெற்றவராக, வசதி வாய்ப்பை பெற்றவராக கருதப்படுகிறார். இன்றைய வெள்ளியினுடைய அளவிலே நாம் மதிப்பீடு செய்தோம் என்று சொன்னால் 612 கிராம் வெள்ளிக்கு, 12.5 கிராம் வெள்ளிக்கு இன்றைய மதிப்பிலே சுமார் 52,000 சொச்சம் ரூபாய்கள் வருகிறது. ஒரு மனிதரிடத்திலே அவருடைய சுய தேவைகள் போக, அவர் கொடுக்கப்பட வேண்டிய கடன்கள் போக, எல்லாம் கழித்தது போக மீதமாக இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 10, 11, 12 ஆகிய 3 குர்பானியினுடைய இந்த தினங்களிலும் இந்த அளவிற்கு பொருளாதார வசதி அவரிடத்திலே இருந்தால் அவர் பொருளாதார வசதியை பெற்றவராக கணக்கிடப்பட்டு மேலே உள்ள 3 நிபந்தனைகளும் இந்த நிபந்தனைகளும் இருந்தால் அவரின் மீது அங்கே குர்பானி கடமையாகிறது. அல்லது ஒரு மனிதரிடத்திலே தங்கமும் இல்லை, வெள்ளியும் இல்லை, அவரிடத்திலே சம்பாதித்து வைத்த ஒரு 60,000 ரூபாய் பணம் இருக்கிறது, இந்த மனிதரின் மீதும் குர்பானி கடமையாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் மேலே சொன்ன முஸ்லிமாக இருப்பது, சுதந்திரமானவராக இருப்பது, புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருப்பது, இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அளவிலே அந்த அளவிற்கு பொருளாதார வசதியை பெற்றிருப்பது, இந்த நான்கையும் அடுத்து ஐந்தாவதாக இந்த குர்பானியினுடைய தினங்களிலே அவர் 77 கிலோமீட்டருக்கு அப்பால் பிரயாணம் செய்யாமல் ஊரில் அங்கே இருக்கக்கூடிய மனிதராக இருக்க வேண்டும். இந்த ஐந்து நிபந்தனைகளும் எந்த மனிதரிடத்திலே இருக்கிறதோ அந்த மனிதரின் மீது குர்பானியை அல்லாஹ் கடமையாக்கிறான். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், நபியை நீங்கள் குர்பானியை நீங்கள் தொழுகையை அல்லாஹுக்காக நிறைவேற்றுவதை போன்று குர்பானியையும் நிறைவேற்றுங்கள் என்று சொன்ன அந்த வசனத்தினுடைய பின்னணியிலே இந்த ஐந்து நிபந்தனைகளும் அமைய பெற்றவரின் மீது குர்பானி கடமை என்று நமக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிபந்தனைகளை நாம் புரிந்து கொண்டால் சிறு குழந்தைகளின் மீது அங்கே குர்பானி கடமை என்பது ஏற்படாது. பருவ வயதை அடைதல் என்கிற நிபந்தனை அவர்களிடத்திலே இருந்தால்தான் அங்கே குர்பானி என்பது கடமையாகும். சில மனிதர்களிடத்திலே நான்கு நிபந்தனைகள் இருக்கும், பருவ வயதை அடையாமல் இருப்பார்கள், அப்போது அவர்களின் மீது குர்பானி கடமையாகாது. அல்லது நான்கு நிபந்தனைகள் இருக்கும், பொருளாதார வசதி என்பது அவர்களிடத்திலே இருக்காது, அந்த மனிதரின் மீதும் குர்பானி கடமையாகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு குடும்பத்திலே ஐந்து நபர்கள் இருக்கிறார்கள். ஐந்து நபர்களிடத்திலும் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் மேலே சொல்லப்பட்ட இந்த ஐந்து நிபந்தனைகளும் இருந்தால் ஐந்து நபர்களின் மீதும் குர்பானி கடமையாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஐந்து குர்பானிகளை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். ஐந்து பேருக்கும் சேர்த்து ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடு என்று அங்கே நிறைவேற்றுவதற்கு மார்க்கத்திலே அனுமதி வழங்கப்படவில்லை. குர்பானியை பொறுத்தளவிற்கு ஒவ்வொரு மனிதரிடத்திலும் இந்த ஐந்து நிபந்தனைகள் இருந்தால் அந்த மனிதரின் மீது தனியாக ஒரு குர்பானி கடமையாகிறது. இந்த சட்டங்களை இன்றைக்கு நாம் தெரிந்தோ தெரியாமலோ இருப்பதன் காரணமாக சில இடங்களிலே இப்படியும் நடக்கிறது. ஒரு குடும்பத்தில் ஐந்து நபர்கள் இருந்து ஐந்து நபர்களின் மீதும் குர்பானி கடமையாக இருந்தால் வருடத்திற்கு ஒருவரின் பெயரிலே குர்பானி கொடுக்கிறார்கள். இந்த ஆண்டு அத்தா பெயரிலே குர்பானி கொடுத்து விடுவோம், அடுத்த ஆண்டு மனைவியின் பெயரிலே அம்மாவின் பெயரிலே கொடுத்து விடுவோம், அடுத்த ஆண்டு மூத்த சகோதரனுடைய பெயரிலே கொடுப்போம் என்று அவர்களாக புரிந்து கொண்டு இப்படி ஒரு நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டியது, பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு சொல்லப்பட்ட ஷரியத்திலே குடும்பத்திற்கு ஒரு ஆடு கொடுத்தால் அது எல்லோருடைய குர்பானியும் நிறைவேறிவிடும் என்ற சட்டம் நமக்கு எங்குமே சொல்லப்படவில்லை. இது விஷயத்திலே மிகுந்த கவனத்தை நாம் செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே குர்பானி நமக்கு கடமை இருக்கிறதா இல்லையா என்று பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஐந்து நிபந்தனைகளையும் ஒவ்வொருவரும் நாம் வைத்து நம்மை கணக்கிட்டுக் கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு குர்பானி கடமையா இல்லையா என்பதை நாம் தீர்க்கமாக முடிவு செய்து வைத்து விடலாம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இப்படியும் ஒரு சந்தேகம் கேட்கப்படுகிறது, திருமணத்திற்கு பின்னர் தானே குர்பானி கொடுக்க வேண்டும் என்று கேட்கப்படுகிறது. இப்ப இந்த வன்ஹர் என்று சொல்லப்பட்ட அந்த வசனத்திலே நமக்கு விளக்கம் சொல்லப்படும் போது 5 நிபந்தனைகள் சொல்லப்பட்டதை தவிர அதுல திருமணமானவர் தான் குர்பானி கொடுக்கணுங்கிறது அல்ல. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பொருளாதார வசதியை சில மனிதர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு அந்த வசதி வாய்ப்புகளை கொடுக்கிறார். சில மனிதர்களுக்கு படித்து முடித்த 18-19 வயதிலே பொருளாதார வசதியை விசாலமாக கொடுத்து விடுகிறார். நாம் இங்கே கவனிக்க வேண்டியது, குர்பானி ஒரு மனிதரின் மீது கடமையாகுவதற்கு அவர் திருமணமானவராக இருக்க வேண்டும், திருமணமாகாதவராக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாம் கணக்கிடக்கூடாது. இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார வசதி என்பது அவரிடத்திலே இருக்கிறதா என்பதை நாம் கணக்கிட்டு அந்த நிபந்தனைகள் இருக்கிற போது அவரின் மீது குர்பானி கடமை என்கிற முடிவுக்கு நாம் வந்துவிட வேண்டும் என்பதை நாம் நன்றாக கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இப்படியும் நமக்கு ஒரு எண்ணம் வரலாம், வருஷம் வருஷம் ஒரு ஆட்டை அறுத்து குர்பானி கொடுப்பதற்கு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கு பொருளாதாரத்தை நிறைவாக வழங்கி இருக்கிறான், தாராளமாக வழங்கி இருக்கிறான். 20,000க்கு 25,000க்கு 15,000க்கு ஒரு ஆட்டை கொடுப்பதை விட அன்றைய நாளிலே நான் ஒரு 100 ஏழை ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன், இந்த குர்பானியை நிறைவேற்றாமல் இருக்கிறேன் என்று ஒரு மனிதர் சொல்லக்கூடாது. மார்க்க விளக்க நூல்களிலே நமக்கு சொல்லப்படுகிறது, வெளியிலே நமக்கு பார்க்கிற போது 100 ஏழை ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைப்பது என்பது மிகப்பெரிய அளவிலே ஒரு கம்பீரமாக தெரியும், தாராளமாக அதற்கு அனுமதி கொடுக்கலாமே என்பதை போன்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும். ஆனால் ஹதீஸிலே வருகிறது, மா அமில இப்னு ஆதம் மின் அமலி யௌமின் நஹர் அஹப்ப இலல்லாஹி மின் இஹ்ராகித் தம். துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த பிறை 10, 11, 12 குர்பானிக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ள இந்த தினங்களிலே அல்லாஹிற்கு மிக உவப்பான காரியம், மிக விருப்பத்திற்குரிய காரியம் இஹ்ராகுத்தம், குர்பானி என்கிற அந்த இபாதத்தை நிறைவேற்றுவதுதான். நாம் அந்த பிராணியை அறுத்து அந்த இரத்தத்தை ஓட்டுவதுதான் அங்கே குர்பானியை நிறைவேற்றுவதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். எனவே அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அதைத்தான் நாம் இபாதத்தாக செய்ய வேண்டுமே தவிர, நான் 100 மாணவர்களுக்கு கல்விக்காக உதவி செய்கிறேன், நான் 100 ஏழை ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன், 100 நபர்களுக்கு அவர்கள் தொழில் தொடங்குவதற்காக வசதி வாய்ப்புகளை நான் பொருளாதாரத்தை கொடுக்கிறேன், ஏன் இந்த 15,000 20,000 நான் செலவு செய்ய வேண்டும் என்று நம்முடைய அந்த குறுமதியின் மூலமாக ஷரியத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த குர்பானி என்கிற இபாதத்தை நாம் லேசாக இடைபோட்டு விடக்கூடாது.
ஹதீஸிலே வருகிறது, அந்த பிராணியினுடைய இரத்தம் என்பது பூமியிலே விழுவதற்கு முன்னர் நாம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதாக ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஷரியத்திலே இபாதத் என்று எதை சொல்லப்பட்டிருக்கிறதோ, எதை அல்லாஹும் ரசூலும் நமக்கு இபாதத்தாக வழிகாட்டி இருக்கிறார்களோ அதைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டுமே தவிர, இது இப்படி செய்தால் நன்றாக இருக்கும், நான் பொருளாதாரத்தை தாராளமாக செலவு செய்கிறேன் என்று நாம அதை இபாதத் என்று எண்ணிக்கொண்டு செய்தோம் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரம் கிடைக்குமா என்பதிலே நாம் இந்த குர்பானியை ஏன் நிறைவேற்றவில்லை என்ற கேள்வி கணக்கிற்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதையும் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே ஷரியத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இபாதத்துக்களை முறையாக எந்த அளவிற்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே அமைப்பிலே அதே அளவிலே செய்கிற போதுதான் அல்லாஹுடைய அவனுடைய தூதருடைய பொருத்தம் ரிலா என்பது நமக்கு கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதே போன்றுதான் அந்த குர்பானிக்கான பிராணிகளை நாம் வாங்குகிற போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளாடு கொடுக்கலாம், செம்மறியாடு கொடுக்கலாம், மாடு, ஒட்டகம் இவைகள் மூன்றும் குர்பானி பிராணிகளாக நமக்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆட்டை பொறுத்தளவிற்கு ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் வெள்ளாடு. செம்மறியாடாக இருந்தால் 6 மாதத்தினுடைய அந்த குட்டி ஒரு வருடத்தினுடைய உடல் அமைப்பை பெற்றிருந்தால், புஷ்டியாக இருந்தால், உடல் கொழுப்பாக இருந்தால், கொழு கொழுத்ததாக இருந்தால் 6 மாத செம்மறியை ஆட்டை குர்பானி கொடுப்பதற்கான அனுமதியும் இருக்கிறது. ஆனால் வெள்ளாடாக இருந்தால் ஒரு ஆண்டு என்பது முழுமை பெற்றிருக்க வேண்டும். அந்த ஒரு ஆண்டு என்பதிலும் கூட ஒரு நாள் கூட கம்மியாக இருக்கக்கூடாது. அதையும் நம்ம ரொம்ப கவனமாக கவனிக்கணும். ஆடு பிடிக்க போகும்போது இன்னும் 10 நாள்ல ஒரு வயசு ஆயிரும்னு சொல்லுவாங்க. நம்ம குர்பானியினுடைய தினம் என்னைக்குன்னு பார்க்கணும். அந்த தினங்களுக்கு முன்னதாக ஒரு வயது என்பது முழுமை பெற்றிருக்க வேண்டும். ஒரு வயசு நடந்துகிட்டு இருக்கக்கூடாது. ஆடாக இருந்தால் ஒரு வயது முழுமை பெற்றிருக்க வேண்டும். அது ஒரு நாளுக்கு முடிஞ்சு ஒரு வயசு முடிஞ்சு ஒரு நாள் ஆயிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த ஒரு வயதுக்கு ஒரு நாள் குறைவாக இருந்தாலும் அந்த குர்பானி கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் குர்பானிக்கான பிராணிகளை வாங்குவதற்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த பிராணிகளுடைய வயதை மிகவும் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதற்கான அந்த அமைப்புகள் எல்லாம் இருக்கிறது. பற்களை பிடித்து வாங்குகிற அந்த பல் பார்த்து வாங்குகிற அமைப்பெல்லாம் இருக்கிறது. அவைகளை நாம் கவனித்து சரியான முறையிலே வாங்குகிற போதுதான் நம்முடைய குர்பானி என்பது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கும். எனவே இந்த விஷயத்தையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். மாடாக இருந்தது என்று சொன்னால் 2 வயது முழுமை பெற்றிருக்க வேண்டும். ஒட்டகமாக இருந்தது என்று சொன்னால் 5 வயது முழுமை பெற்றிருக்க வேண்டும். எல்லாமே அந்த 1, 2, 5 என்பது முழுமை பெற்றிருக்க வேண்டும் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் பரவலாக இப்படி ஒரு சந்தேகம் கேட்கப்படுகிறது.
ஆண்மை நீக்கப்பட்ட, அதாவது காயடிக்கப்பட்ட பிராணி என்று சொல்லுவார்கள், அந்த ஆட்டை குர்பானி கொடுக்கலாமா என்று கேட்கப்படுகிறது. தாராளமாக அதை கொடுப்பதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. அதை கொடுப்பது ஆண்மை நீக்கம் செய்யப்பட்ட காயடிக்கப்பட்ட அந்த பிராணிகளை குர்பானி கொடுப்பதை சிறந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட பிராணிகள் கிடைக்கிற போது அவைகளை நாம் வாங்கி அங்கே குர்பானி கொடுப்பதிலே நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். அதற்காக எல்லோருமே போய் அதை தேடிக்கிட்டோம்னு சொன்னால் அதில் மிகப்பெரிய சிரமம் என்பது ஏற்பட்டுவிடும். வாய்ப்பிருந்தால் அது ஒரு வாய்ப்பாக நமக்கு வருகிறது என்றால் அதை பயன்படுத்திக் கொள்வதற்கான அனுமதி நமக்கு ஷரியத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் பிறக்கும் போதே பார்வை இல்லாமல் குருடாக பிறந்தது, அறுக்கும் இடம் வரை நடந்து வர முடியாத அளவிற்கு நொண்டியாக இருக்கக்கூடிய குறையுள்ள பிராணிகளை நாம் குர்பானி கொடுக்கக்கூடாது. அவைகளை பிராணிகளை நாம் வாங்குகிற போதே அவைகளிலே மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். ஏதாவது இந்த மாதிரி நேரங்களில் தான் இந்த நோய் உள்ளவர்களை பூரா தள்ளி விட்டுறணும் என்கிற ரீதியிலே ஏதாவது சில ஏமாற்றுதல்கள் கூட நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால பிராணிகளை வாங்குகிற விஷயத்திலே மிகவும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். யாராவது அது சம்பந்தமாக முன் அனுபவம் உள்ளவர்களை நாம் வைத்துக்கொண்டு வாங்குகிற போது சில பேர்லாம் பார்த்த உடனே அதில் என்ன குறை இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களை வச்சுக்கிட்டு நாம் பிராணிகளை வாங்குவது மிக சிறப்பானது. காரணம், நாம் கொடுக்கக்கூடிய இந்த இபாதத்தை அல்லாஹ் மிகவும் விரும்புகிறான். எனவே அந்த இபாதத்திலே குறை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்றுதான் சில பிராணிகள்ல காது அறுபட்டிருக்கும், வால் அறுபட்டிருக்கும். அந்த வாளுக்கும் காதுக்கும் ஒரே சட்டம்தான். மூன்றில் ஒரு பகுதியை விட, காதுன்னு அதுக்கு ஒரு அளவு இருக்கும்ல, வாளுக்குன்னு அதுக்கு ஒரு அளவு இருக்கும்ல, அந்த வாலிலே காதிலே மூன்றில் ஒரு பகுதியை விட அதிகமாக துண்டிக்கப்பட்டிருந்தால் அந்த பிராணி குர்பானிக்கு தகுதியானது அல்ல. வாளுக்கும் காதுக்கும் ஒரே சட்டம். மூன்றில் ஒரு பகுதியை விட அதிகமான வாளோ காதோ வெட்டப்பட்டிருந்தால் அந்த பிராணிகளை குர்பானி கொடுப்பதற்கு அனுமதி இல்லை. அதே போன்றுதான் கொம்பை பொறுத்தளவிற்கு இப்படி ஒரு சந்தேகம் கேட்கப்படுகிறது, கொம்பு உடைந்த ஆட்டை குர்பானி கொடுக்கலாமா? கொம்புடைய விஷயத்திலே ஒரே ஒரு சட்டத்தை கவனிக்க வேண்டும். கொம்பு வேருடன் உடைந்திருந்தால் அந்த கொம்பை, அந்த பிராணியை குர்பானி கொடுக்கக்கூடாது. கொம்பு வேருடன் உடைந்து விட்டால், குர்பானி பிராணியை வாங்குகிறோம், வாங்கும்போது கொம்பு இருந்துச்சு, வாங்கி ரெண்டு ஆட்டை விட்டுருந்தோம், வீட்டில் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்குச்சு, கொம்பு உடஞ்சிருச்சு இடையில. இப்போது இந்த பிராணியை தாராளமாக கொடுக்கலாம். அல்லது பிறக்கும் போதே சில நேரங்களில் கொம்பு இல்லாத அமைப்பிலே சில ஆடுகள் பிறந்திருக்கும், அதையும் குர்பானி கொடுக்கலாம், எந்த தவறும் இல்லை. இதிலே பிறக்கும் போதே பிறந்த அந்த ஆட்டிற்கோ அல்லது சண்டை போடும் போதோ அல்லது சுவர்களில் தானாக முட்டியோ அந்த கொம்பு உடைந்து விட்டது, வேரோடு உடைந்து விட்டால் அந்த பிராணியை குர்பானி கொடுப்பதற்கு தகுதி இல்லாத பிராணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பிராணிகளை விலை கொடுத்து வாங்குகிற அமைப்பிலே போது நாம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய குர்பானிகள் அல்லாஹ்விற்காக நிறைவேற்றப்படுகிற அந்த குர்பானி மிகவும் ஏற்றமானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பிராணிகளை நாம் வாங்குகிற போதே மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த பிராணிகள் கொழுத்ததாக இருக்க வேண்டும். வருட வருடம் ஒரு பிராணியை அறுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குர்பானியை நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். கிடைச்சதை குறைஞ்ச காசுக்கு எது மலிவாக கிடைக்கிறதோ அதை வாங்கி கொடுத்து விடலாம் என்று நாம் நினைக்கக்கூடாது. ஹதீஸிலே வருகிறது, சம்மினோ லஹாயாக்கும், சம்மினோ லஹாயாக்கும், உங்களுடைய குர்பானியுடைய பிராணிகளை கொழுத்ததாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வருகிற செய்தி இதுதான். காசை நீங்கள் பார்க்காதீர்கள். இபாதத்தை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் செலவு செய்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் அல்லாஹ்விடத்தில் அதற்கு மிகப்பெரிய பகரம் இருக்கிறது. அதனால் காசு பணங்கள் கூடுகிறது என்பதற்காக நலிந்த மெலிந்த உடல் வற்றி போன, அதாவது தோலும் எலும்புமாக இருக்கக்கூடிய அந்த தகுதி இல்லாத பிராணிகளை எல்லாம் குர்பானிக்காக நீங்கள் விலை கொடுத்து வாங்கி விடாதீர்கள். சம்மினோ லஹாயாக்கும், உங்களுடைய குர்பானி பிராணிகள் கொழுத்ததாக இருக்கட்டும் என்கிற நபி அவர்களுடைய அறிவுரையை நம்முடைய சிந்தனையிலே வைத்து நம்முடைய பிராணிகளை நாம் வாங்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். குர்பானியை நிறைவேற்றி விட்டோம். இப்போது அந்த இறைச்சிகளை என்ன செய்வது? 3 பங்குகளாக வைத்து ஒன்றை தனக்காக, இன்னொன்றை தன்னுடைய இல்லத்தை தேடி வரக்கூடிய ஏழைகளுக்காக, அல்லது நாம தேடி சென்று சில ஏழைகளுக்காக, அதே போன்று நம்முடைய உறவினர்களுக்காக என்று 3 பங்குகளை நாம் அங்கே வைத்து அந்த குர்பானியுடைய இறைச்சிகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது. கூட்டு குர்பானியிலே நாம் சேருவதாக இருந்தால் அது அனுமதிக்கப்பட்டதுதான். ஆனால் அதிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கூட்டு குர்பானியிலே நாம் இணைவதாக இருந்தால், சேர்வதாக இருந்தால் ஷரியத்திலே அதற்கு அனுமதி இருக்கிறது. 7 நபர்கள் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை நபி அவர்கள் காலத்திலே குர்பானி கொடுத்த செய்திகள் ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த குர்பானி, கூட்டு குர்பானியிலே இறைச்சியுடைய விஷயத்திலே மற்ற எல்லா விஷயங்களிலும் நாம் கவனிக்க வேண்டிய செய்தி, அந்த கூட்டு குர்பானியிலே எவ்வளவு இறைச்சி வருகிறதோ, ஒரு மாடாக இருக்கிறது அல்லது ஒட்டகமாக இருக்கிறது, அந்த இறைச்சியை அந்த கூட்டில் இணைந்த 7 நபர்களுக்கும் சமமாக பகிர்ந்தளிக்க வேண்டும். ஒரு மாட்டிலே 49 கிலோ எல்லாம் எலும்பு கிளம்பு எல்லாம் தோல்லாம் கழிச்சிட்டு 49 கிலோ எடை போட்டு பார்த்தால் வருகிறது என்றால், அந்த மாட்டிலே கூட்டில் இணைந்திருக்கக்கூடிய 7 நபர்களுக்கும் 7 7 கிலோக்கள் சமமாக பங்கு வைத்து கொடுக்கப்பட வேண்டும்.
சில இடங்கள் என்ன செய்கிறாங்க, கூட்டு குர்பானிக்கு பங்கு சேரும் போதே ஒரு கூறுக்கு 5 கிலோ. தயவு செய்து அந்த மாதிரி உள்ள கூட்டு குர்பானியிலே இணைந்தால் அந்த குர்பானி கூடாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இங்கே நமக்கு இறைச்சியை அங்கு பங்கு வைக்கிற போது அந்த பங்குதாரர்கள் அத்தனை பேருக்கும் நீதமாக சமமான முறையிலே பங்கு வைக்க வேண்டும். அது மிக முக்கியமான கட்டம். அந்த கட்டத்திலே தவறு நடந்துவிட்டது என்று சொன்னால் நாம் அதற்காக கொடுத்த தொகைகள், நம்முடைய குர்பானி என்பது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படாமல் போவதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே கூட்டு குர்பானியிலே இணைபவர்கள் அதே போன்று அந்த கூட்டு குர்பானியில் இணைகிற போது அந்த தோலை அவர்கள் எங்கே கொண்டு போய் கொடுக்கிறார்கள், முறையாக பயன்படுத்துகிறார்களா என்பதிலும் நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். அந்த எலும்புகள் எங்கே செல்கிறது, அதையும் முறையாக செய்கிறார்களா என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அவர்கள் ஏதாவது அங்கே முன்பின் சரியத்திலே சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு மாற்றமாக நடந்துவிட்டால் நம்முடைய குர்பானி கூடாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கூட்டு குர்பானி ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்டது, அங்கீகரிக்கப்பட்டது. அதிலே கூடுதல் கவனம் செலுத்தி நம்முடைய கூட்டு குர்பானியிலே சேர்ந்து கொள்வதற்கான அனுமதி இருக்கிறது. அதே போன்றுதான் நம்முடைய இல்லங்களிலே ஆடை உரித்து கொடுப்பதற்கு வருபவருக்கு கூலியாக அந்த குர்பானியினுடைய இறைச்சிகளை கொடுக்கக்கூடாது. ஆடை உரிச்சு கொடுக்கிறாரு, அவருக்கு கூலின்னு சொல்லி தனியாக பேசிடுவோம். கூலி கொடுத்ததற்கு பிறகு நாம அன்பளிப்பாக இறைச்சியை கொடுக்கலாம், அல்லது அந்த ஆட்டினுடைய ஏதாவது பகுதிகளை கொடுக்கலாம், அது தவறல்ல. எப்பா இந்த ஆட்டை எனக்கு உரிச்சு வெட்டி கொடுத்துரு, ஒரு 2 கிலோ இறைச்சி எடுத்துக்க, இப்படி பேசுவது கூடாது. ஏன்னா அவர் இஸ்லாமியராக இருப்பார் அல்லது மற்றவராக இருப்பார், யாராக இருந்தாலும் அந்த குர்பானியினுடைய உரித்து வெட்டுவதற்காக வருபவருக்கு அந்த இறைச்சியை கூலியாக வைத்து அங்கே அவரை வேலை வாங்கக்கூடாது. காரணம், அந்த இபாதத் என்பதிலே வேறு விதமான சிந்தனைகள் ஏற்பட்டு விடுகிறது என்று நமக்கு ஷரியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த உரித்து வெட்டி கொடுப்பதற்காக வருபவர்களுக்கு கூலியை தனியாக கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு அன்பளிப்பாக நாம் விரும்பினால் கூடுதலாக எவ்வளவு இறைச்சிகளை வேண்டும் என்றாலும் கொடுத்துக் கொள்ளலாம். இதில் 2 கிலோ எடுத்துட்டு எனக்கு இதை செஞ்சு கொடுத்துட்டு போ என்று நாம் அங்கே பேசக்கூடாது என்பதையும் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்து அந்த குர்பானி பிராணியுடைய தோலை என்ன செய்வது? அந்த தோலை நாம் விரும்பினால் முசல்லாவாக நம்முடைய வீட்டிற்கு தேவையான இன்ன பிற பொருட்களாக நாம் தயாரித்து பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது. இன்னொரு விஷயமும் இருக்கிறது. மார்க்க கல்வி பயிலக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு நாம் அதை வழங்கினால் அதில் 2 நன்மைகள் இருக்கிறது. ஒன்று, அந்த மார்க்க கல்விக்காக உதவி செய்த நன்மையும் இருக்கிறது, சதக்கா செய்த நன்மையும் இருக்கிறது. 2 நன்மைகளும் இருக்கிறது. எனவே நம்முடைய குர்பானியினுடைய தோள்களை நாம் விரும்பினால் அதை நாம பயன்படுத்திக் கொள்வதற்கான அனுமதியும் இருக்கிறது. அதை நாம் விற்றுவிட்டோம் என்று சொன்னால், இன்றைக்கு தோலுக்கெல்லாம் மதிப்பே இல்லை. ஒரு காலத்தில் தோலுக்குன்னு ஒரு மதிப்பு பெரிய அளவில் வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த தோலை நாம் விற்றுவிட்டால் அந்த பணத்தை நாம் பயன்படுத்தக்கூடாது, அதை சதக்கா செய்துவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பள்ளிவாசல்களிலே தோள்கள் சேகரம் செய்யப்படுகிறது. அதே போன்றுதான் பிற்காலங்களிலே இது போன்று சேகரம் செய்யப்படக்கூடிய அந்த சூழ்நிலைகள் இருந்தது. அது அவைகளுக்கு நாம் கொடுத்து நம்முடைய தோள்களை முறையாக அங்கே நாம் வழங்கிவிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய குர்பானி முழுமை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த தோலை விற்று வருகிற பணத்திலே பள்ளிவாசல் கட்டுவது, மருத்துவமனைகள் கட்டுவது, ஏழைகளுக்கு மாணவர்களுக்காக மற்ற விதமான அந்த காரியங்களில் ஈடுபடுவதை எல்லாம் அந்த பணத்தை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய குர்பானி முழுமையாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெற்றதாக ஆக வேண்டும் என்று சொன்னால் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா சட்டங்களையும் நாம் முழுமையாக கவனத்திலே கொண்டு கடைபிடிக்கிற போதுதான் இறைவனிடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட குர்பானியாக நம்முடைய குர்பானி மாறும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த குர்பானியினுடைய சட்டங்கள் அனைத்தையும் நம்முடைய நினைவிலே வைத்து எதிர்வரும் தியாக திருநாளே நம்முடைய குர்பானிகள் அமைவதற்கான நல்ல தௌஃபீக்கை நாம் எல்லோருக்கும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்து.